ரெண்டிலே கேது, எட்டிலே ராகு. கடுமையான வண்டி வாகனம் ஓட்டுபவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட்னா அது இந்த பீரியட் தான். வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எப்பயுமே இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஏழரை சனி முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தீங்க, புரிஞ்சிங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் என்றால் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கும் பொழுது இந்த சிக்காங் குக்காங் சாப்பிட்றது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். அதனால் இப்போ இந்த மோமோஸ் புதுசாக ஒன்று வந்திருக்கு. மூன்று விஷயங்களும் இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இல்லாத நீங்கள் கிங், அவ்வளோதான். அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், வண்டி வாங்குறதுல கூட ஒரு ராசிங்கிறது ஒன்று இருக்குது. ஆக உங்களுக்கு வண்டி வாங்கும்போது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ரெண்டிலே கேது, எட்டிலே ராகு. கடுமையான வண்டி வாகனம் ஓட்டுபவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட்னா அது இந்த பீரியட் தான். வண்டி ஓட்டுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எப்பயுமே இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஏழரை சனி முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தீங்க. ஒரு கோர்ஸ் உங்களுக்கு இப்போ தான் முடிஞ்சிருக்கும். ஏழரை உங்களுக்கு அஷ்டம சனிங்கிற ஒரு கோர்ஸு பெண்ட் எடுத்து உங்கள் டிங்கரிங் பார்த்துருப்பாங்க, அது என்ன முடிஞ்சது. இப்போ அடுத்து ரெண்டில் கேது, எட்டில் ராகுங்கிறது உங்கள் சேட்டையை பொறுத்து உங்களுக்கு பலன்களை தரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, காலசர்ப்ப தோஷம் வந்துருச்சு, இந்த காலசர்ப்ப தோஷம் வந்து கடுமையான விளைவுகளை உண்டாக்கும், ரெண்டில் இருக்கிற கேது வந்து அப்படியே விஷத்தை கக்கும், அது அப்படியே அந்த பணமே இல்லாமல் பண்ணிடும் அப்படிம்பாங்க இப்படிம்பாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே நம்ப மாட்டேன். ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் என்றால் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சிம்பிளாக மாற்றிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களை இந்த கேது பகவான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். நான் ஏதாவது ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் ஆர்டர் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா உங்களை விட்டுருவார். இல்லை முடியாது, நான் போட்டால் நான் வந்து ஆர்டர் தான் பண்ணுவேன் என்றால் உங்களுக்கு ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுவேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அடி விழும். அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு கூட பக்கத்தில் இருக்கிறதுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சி போனால் 50 ரூபா, இல்லை முடியாது, நான் இங்கேருந்து இது போட்டு கால் டாக்ஸி போட்டு நான் ஒரு சீனை காட்டுறதுக்காகவாது இதை பண்ணுவேன். சீன்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோதான், போட்டு பெண்ட் எடுத்து விட்டுருவார். அதை பார்த்துங்க. ஸோ அதனால் இந்த கடகராசிக்காரருக்கெல்லாம் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உணவையே விஷமாக்குவார்னு பேர். உணவை விஷமாக்குது சார். ஒரு ஜப்பான் நாட்டிலே நமது தோழி பர்வீன் சுல்தானா அவர்கள் பேராசிரியை அவர்கள் செல்கிறார்கள். அவர்கள் செல்லும் பொழுது ஒரு ஜப்பானியர்கள் என்ன செய்கிறாங்க, மீனை உண்ணுகிறார்கள். மீனை உண்ணுகிறார்கள். அப்பொழுது இவங்க வாய் நிற்காம பக்கத்தில் இருக்கவங்க கேட்டாங்களாம், மீனை இப்படி பச்சையாக சாப்பிட்றீங்களே நாராதான்னு கேட்டாங்களாம். நாராதான்னு கேட்டாங்களாம். அதற்கு அந்த ஜப்பானிய பெண் சொன்னாலாம், அது நாறுறதுக்கு முன்னாடியே நாங்கள் சாப்பிட்ருவோம் என்று சொன்னாலாம். பச்சை மீன்களை பச்சையாகவே உண்ணுகிறார்கள்.
கொரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பாதி வெந்து பாதி வேகாமல் சாப்பிடுவாங்க, அது ஒரு டைப்பு. நம்ம ஊரில் மட்டும்தான் நம்ம நல்லா அரைச்சி குறைச்சி மசாலா பூண்டெல்லாம் போட்டு அதை ஒரு வழி பண்ணி மசாலாவாக்கி எட்டூர் மணக்க நம்ம கறி வச்சு திங்கிற ஒரே ஆள் நம்ம தான். இதாவது பரவாயில்ல, அட்லீஸ்ட் இதெல்லாம் நம்ம அப்பா அம்மாவை விட நம்ம பாட்டியை விட பெஸ்ட்டு வைத்தியர் வேறு யார் சார் இருக்கா? நம்ம பாட்டியோட ஒரு பெஸ்ட்டு ஒரு டாக்டர்னு யாராவது இருக்காங்களா? நம்ம தாத்தாவோட ஒரு பெஸ்ட்டு வைஸ்மேன் யாராவது இருக்காங்களா? கிடையாது. என்றைக்கு நம்ம தாத்தா பாட்டியில் வளர்றதை விட்டுட்டு அப்பா அம்மாட்ட வளர ஆரம்பித்தோமோ அன்றைக்கே நாசமாக போயிட்டோம். உண்மை தான். ஏன்னா நம்ம அவங்களுக்கே முதல்ல வளர தெரியலன்னு தான் அவங்க இப்படி சுற்றிட்டு இருக்காங்க. இவங்க அவங்க உங்களை வளர்த்துனா எந்த திருத்தம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவங்கள வளர்த்துறதுக்கே 2 பேர் தேவை. அதனால தான் நிறையா என் குழந்தை மாயாக்கெல்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லாம போகும். ஊசி போடுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம். நேராக பாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு போவோம். பாட்டி அம்மும்மான்னு பேர். ஒரே ஒரு டம்ளர் ஒரு கஷாயம் கொடுப்பாங்க. குடித்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே சரியாயிரும். அவ்வளோதான் வேலை. இதுக்கு இவர் 2 PhD, இந்த ஆள் ஒரு 4 அனஸ்திசிஸ்ட்டு, இவன்லாம் யோ கம்முன்னு போங்கடா, தூதுவளை குடித்தா சரியாகும்டா. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த 2ஆம் இடத்து கேதுங்கிறது தீய உணவுகளை. ஒரு ஜோக் படித்தேன் சார், நைட்டெல்லாம் ஃபுல் சரக்கு, நைட்டெல்லாம் விடிய விடிய சரக்கு சரக்கு அடிக்கிறார், அந்த மசாலா கடலை உப்பு கடலை போட்டு அடிக்கிறார், அடித்து எல்லாம் பண்ணுறார். எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஒன்றுமே நடக்காத மாதிரி டாக்டர்கிட்ட வந்து, டாக்டர் நைட்டு கொஞ்சம் ஹெவியாக போயிடுச்சு, வயிற்று சரி பண்ணிக்கணும், மாத்திரை கொடுங்க. முக்கியமான கண்டிஷன் டாக்டர், நீங்கள் கொடுக்குற மாத்திரைனால எனக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் வந்துடக்கூடாது. ஆனால் பாவி, நைட்டெல்லாம் குடித்ததுனால வராத சைடு எஃபெக்ட்டு தான் நான் கொடுக்குற இந்த 2 மாத்திரைனால வரப்போதா உனக்கு. அந்த மாதிரி நம்ம ஆட்கள்கிட்ட சைடு எஃபெக்டை பற்றிலாம் வேறு கவலைப்படுவான். ஆக்சுவலாக குடித்ததே குடி, இதில் எஃபெக்ட் பற்றி ஃபீலிங்ஸ் வேறு இருக்குது. ஸோ அந்த மாதிரி 2ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்கும் பொழுது இந்த சிக்காங் குக்காங் சாப்பிட்றது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். அதனால் இப்போ இந்த மோமோஸ் புதுசாக ஒன்று வந்திருக்கு, சைனாஸோட மோமோஸ், ஒரு குச்சி மாதிரி இருக்குது, அந்த குத்தி சாப்பிட்றாங்க. என் பொண்ணு ரொம்ப கம்பல் பண்ணான்னு சொல்லிட்டு நான் கூட போயிருந்தேன் சார். இந்த VR மால்னு பேர், அண்ணா நகரில் போயிருந்தேன். அங்கே ஒரு இது சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு போய் பார்க்குறாங்க, ஒன்றுமே புரியல, அவன் என்ன சொல்கிறானே புரியல. அப்புறமா ஒரு ரசம் மாதிரி இருந்தது. அந்த ரசம் மாதிரி அதில் ஏதாவது அரிசி மாவு மாதிரி கொட்டி திக்னஸாக கொண்டு வந்துருந்தான் அந்த ரசத்தை. அதில் ஃபுல்லாக சேமியா மாதிரி போட்டு ஒரு இடியாப்பம் மாதிரி போட்டு பிசைஞ்சு கொண்டாந்துருந்தான். இந்த இடியாப்பத்தையே நூடுல்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்டு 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 எங்கள் வாழ்க்கையை கடத்தணும். <laughs> எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நாம் தெரியாத உணவை நாம் தின்னும் பொழுது நம்மை போலவே நமது லிவரும் அதிர்ச்சி அடைகிறது.
நாம் தெரியாத ஃபுட்டை சாப்பிடும்போது நம்மை போலவே நமது உடலும் அதிர்ச்சி அடைகிறது. இந்த ஃபுட்டுக்கே நம்ம லிவர் இவ்வளோ அதிர்ச்சி அடையுதுன்னா நம்ம குடிக்கிற குடிக்கலாம் அது எவ்வளோ அதிர்ச்சி அடையுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம பண்ணலாமா? பண்ணவே கூடாது. அப்போ நம்ம தீய பழக்கங்களை நிறுத்திடலாமா? நிறுத்திடலாம். அது ஏன் குருஜி எப்போ பார்த்தாலும் மற்ற ஜோதிடர்கள்லாம் இதை பற்றி சொல்கிறதே இல்லை, நீங்கள் மட்டும் இதை பற்றியே சொல்கிறீங்க, நான் மட்டும் ஏன் இதை பற்றி சொல்கிறேன்னா நல்லா புரிஞ்சுங்க, இது ஒரு பிரச்சாரம் மாதிரி இதை நான் எடுத்துக்கிறேன். தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது 3 விஷயந்தான் தம்பி, மூணே மூணு விஷயந்தான். ஒன்று, இந்த வீணாக போன லவ்வு. அது லவ்வா லவ் இல்லையான்னு தெரியாமையே நீங்கள் லவ்வுன்னு சுற்றிட்டு இருக்கீங்களே, இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் ஜாலி பண்ணுறேன்ட்டு நீங்கள் அடிக்கிற சரக்கு. மூணாவது, வீட்டுக்கு தெரியாமல் நீங்கள் குடிக்கிற சிகரெட். இந்த 3 விஷயங்களும், இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இல்லாத நீங்கள் கிங், அவ்வளோதான். இந்த மூணும் உங்கள் மனதை எவ்வளோ கெடுத்து, உங்கள் உடம்பை கெடுத்து, படிப்பில் எண்ணத்தை செலுத்தாமல் உங்களை வேறு எங்கெங்கேயோ கூட்டு போகுது. அது உங்கள் படிப்பில் எண்ணத்தை செலுத்தக்கூடிய விஷயங்களை கெடுக்குது இது. அதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் கண்டதை தின்னால் குண்டனாவான்னாங்க. கண்டதை திங்கக்கூடாது. கண்டதை ஏன் திங்கிறீங்க? உங்களுக்கு வேறு வேலை இல்லை. கண்டதை திங்கிறதுனால வர்ற விளைவு பார்த்தீங்களா? கண்டதை தின்னால் குண்டனாவான். முன்னெல்லாம் குண்டன் தான் ஆகிட்டு இருந்தான். இப்போ ஃபேட்டி லிவர் குண்டாகுது, ஆள் குண்டாக மாட்டேங்கிறான், லிவர் மட்டும் ஃபேட்டி ஆகுது. ஸோ அப்போ என்ன ஆகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு 8இலே மறைந்தால் ஆக்சிடென்டல் பீரியட். சார், வண்டி நம்ம மேலே அடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான், நம்ம வண்டி மேலே அடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். வண்டி நம்ம மேலே அடித்தாலும் ஆக்சிடென்ட் தான், நம்ம வண்டி மேலே அடித்தாலும் அது பேர் ஆக்சிடென்ட் தான். ஆக்சிடென்ட் என்பது என்ன? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாங்குவாங்க, வாங்கி 10 வருஷம் ஒரு கீறல் கூட விடுவாது இந்த வண்டி வாங்குகிற ராசி. சில பேர் நேற்று வண்டி வாங்கியிருப்பான், அதுக்குள்ளே 10 ரூபாய் கீழே போட்டிருப்பான். ஏன், என்ன காரணம்? வண்டி வாங்குறதுல கூட ஒரு ராசிங்கிறது ஒன்று இருக்குது. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், வண்டி வாங்குறதுல கூட ஒரு ராசிங்கிறது ஒன்று இருக்குது. ஆக உங்களுக்கு வண்டி வாங்கும்போது சிராய்த்தல், அடிபடுதல் போன்றவை, இந்த வீலிங் பண்ணுறது, இந்த 4-5 பேரை உட்கார வச்சு இங்கேருந்து அப்படியே அப்படி சுற்றிக்கிட்டே தூக்கிக்கிட்டே கூட்டு போகிறது, இதெல்லாம் தயவுசெய்து நிறுத்துங்க. உங்களுடைய ஹெல்த்தை பாருங்கள். ஆக்சிடென்ட் ஆனால் பிராணம் போயிடும். பிராணன் ரொம்ப முக்கியம். கீழே போயிட்டு இருக்கிற 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற யாகம் என்னவோ அதை செய்து தருகிறோம். அதே போல் ஒரே விஷயம் என்ன, வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு மாபெரும் பொருட்செலவில் நம்ம அதை ஆரம்பிக்கிறோம். உங்களெல்லாம் நம்பி தான் அந்த சனிப்பெயர்ச்சி யாகத்தை நாம் தொடங்குகிறோம். அதை நீங்கள் நல்லபடியாக பண்ணித்தரணும். அதற்கான ஸ்பான்சர்ஷிப்ஸ்லாம் நீங்கள் தரணும், ஹெல்ப் பண்ணணும். சனிப்பெயர்ச்சி யாகம் நீங்கள் நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.